என்னம்மா டென்ஷனே இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்க?
எனக்கு என்ன டென்ஷன்?
ஆ ஆ இல்லை, பிரைடு வருவாங்க அப்படின்ட்டு ரெண்டரைக்கே வந்துட்டியே, மணி நாலாக அஞ்சாக போகுது.
ம் எனக்கு என்ன டென்ஷனா? ஆ அஞ்சு ஆக போகுது.
ஆ
ஆமா, ரெண்டு மணிக்கு வர சொல்லியிருந்தோம், மணி அஞ்சாச்சு. பட் நான் எதுக்கு டென்ஷன் ஆகணும்?
ஆனால் பொண்ணு ஆறு மணிக்கு ரெடியாக இருக்கணும்னாங்களே.
பொண்ணு தான் டென்ஷன் ஆகணும் ஆக்சுவலி. ஐயோ எப்படிடா ஆறு மணிக்கு ரெடி ஆகுறது, மணி அஞ்சாச்சுன்னு. நான் எதுக்கு டென்ஷன் ஆகணும்? ஏன்னா ரிலாக்ஸா இருக்கேன். அவங்க வந்தோடனே சூப்பரா என்னோட ஒர்க் பண்ணுவேன். ஸோ அந்த டைம் நான் எடுத்துக்குவேன், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
இதனால் தாங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட்கள் எல்லாம் சொல்ல வருவது?
ஸோ பிரைடு ஒரு வேளை லேட்டாக வந்தாங்கன்னா முதல்ல மேக்கப் ஆர்டிஸ்ட் டென்ஷன் ஆகக்கூடாது. வெட்டிங் அவங்களுக்கு தான், நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்க வந்திருக்கோம். ஸோ நமக்கு தேவையான டைம் நம்ம அஃப்கோர்ஸ் எடுத்துக்க எடுத்துட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. டென்ஷன் ஆகுறதுனால என்ன ஆக போகுது? பொண்ணு சீக்கிரம் வரப்போகுதா? இல்லை நம்ம வந்து பாதியில் அனுப்ப முடியுமா? எதுவுமே இல்லை. அதனால பொண்ணு லாஸ்ட் மினிட்ல வந்தா கூட இப்படியே கூலா, நான் ஒரு தூக்கமே போட்டு எந்திரிச்சிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன், டீ குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ ரிலாக்ஸா உட்காந்து நல்லா ஒர்க் பண்ணி கொடுக்கணும். அவங்களுக்கு சொல்லிட வேண்டியதா, இவ்வளோ நேரம் ஆகுமா, தயவு செஞ்சு யாரும் வந்து தொந்தரவு பண்ணாதீங்கன்னு மட்டும் சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸா நம்ம வந்து ஒர்க் பண்ணி அவங்கள சூப்பரா அனுப்பி வச்சிடலாம். டென்ஷன் அவங்களுக்கு கொடுத்துடலாம், அவங்க எடுத்துக்கிட்டு. ஓகேவா? இன்னும் பிரைடு வரல, நான் உட்காந்துட்டு தான் இருக்கேன், குளிச்சிட்டு இருக்காங்க, வருவாங்க.
வருவாங்க வருவாங்க.
அடுத்த டீ குடிச்சா சரியா போயிடும். கெஸ்ட் வந்துருவாங்க, பிரைடு வந்துருவாங்க.